அரசுக்கு எதிராக போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்யவில்லை என தொடக்க கல்வி இயக்குநர் கண்ணப்பன் விளக்கம் அளித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சங்கரன், சம்பளம் பிடிக்க நடவடிக்கை என்று தகவலை வெளியிட்ட தொடக்க கல்வி அலுவலர் மீது நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கக்கூடும்? மேலும் ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
வணக்கம். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் சம்பள முரண்பாடுகளை களைய கோரி பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் தொடர்ச்சியாக ஒரு பத்தொன்பது நாட்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு அந்த பத்தொன்பது நாட்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்ய நடவடிக்கை என்றும் பிற பணப்பலன்களையும் அவர்களுக்கு பிடித்தம் செய்ய வேண்டும் என்றும் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தை பகுதியில் இருக்கக்கூடிய தொடக்க கல்வி அலுவலர் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். இந்த செய்தி தற்போது வெளியான நிலையில் தொடக்க கல்வித்துறை இயக்குனர் திரு கண்ணப்பன் விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார். அதன்படி மறு போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம்பளம் எதுவும் பிடித்தம் செய்யப்படவில்லை என்றும் அதற்கு மாறாக போராட்டம் நடத்திய நாட்கள் அனைத்தும் விடுமுறை நாளாக கணக்கில் கொள்ளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு சம்பளம் முழுமையாக வழங்கப்பட்டிருக்கிறது, சம்பளம் பிடித்தம் செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் சம்பளம் பிடித்தம் செய்ய நடவடிக்கை என்று ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்ட அந்த ஒட்டன்சத்திரம் தொடக்க கல்வி அலுவலர் மீது துறை ரீதியிலான நடு நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் திரு கண்ணப்பன் தெரிவித்திருக்கிறார். தற்போது ஆசிரியர்கள் அனைவருக்கும் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் துறையுடைய தகவல்களாக இருக்கின்றன.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.